சிரிச்சு காட்டிடு எல்லாத்துக்கு. ஆச்சா, தங்க மயிலி, அழகா சிரிச்சு காட்டுறியா மயிலி. திருப்பூருக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. நீங்க எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் பிறந்ததுல இருந்து இங்க தாங்க இருக்கிறேன்.
பிறந்ததுல இருந்து இங்க இருக்கு. இவரே வந்தது இல்லையா?
நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வராங்களா பாத்துக்கு. இது என்ன இது? இங்க பாருங்க. மினு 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 மின்னுது அப்படியே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி இது. இங்க பாருங்க. அண்ணா, கனவா மீன் எங்கண்ணா இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். மணி பார்த்தீங்கன்னா 3:55 ஆகுது. 4:30 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன், ஆனால் 3:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சொன்ன மாதிரி மீன் மார்க்கெட் கிளம்பியாச்சு. மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு, இந்த ஊருக்கு வந்ததில் 5 வருஷமாக மீன் மார்க்கெட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன்னு போக முடியல. இன்றைக்கி நான் கிளம்புறேன். மீன் மார்க்கெட்டு போய் vlog எடுக்கிறேங்க. அங்கே போயிட்டு என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கி ஏதாவது ஒரு மீன் எடுத்து குழம்பு வச்சு வீடியோ போடுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மீன் குழம்பு வச்சு வீடியோவே போடுறதில்ல, மீன் குழம்பு நீங்கள் செய்கிறதில்ல, ஏன் செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி போயிட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். என்னென்ன மீன் இருக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த நாயை ஒரு கேக் வாங்கி போட்டால் இந்த நாய் திங்க மாட்டேங்குது, அந்த நாய் திங்கிற கூட மாட்டேங்குது. பாருங்க, மனுஷங்களாட்டி நாயும் இருக்குது. ஒன்று தானும் திங்க மாட்டேன், இல்லை அடுத்ததையும் திங்கிற கூட மாட்டான். அந்த நாய் நல்லா திங்குதுங்க. இனிப்பு இது, அது என்ன பண்ணுனா?
இதுதான் சாதா பண்ணு.
அதான் இனிப்பு பண்ணது. அது என்னமோ பண்ணுன்னு சொல்லுவாங்களே.
இனிப்பு பண்ணு இல்லைங்க.
ஆமாண்ணா, இனிப்பு பண்ணுண்ணா, இனிப்பு பண்ணு. ஏன் இது பேர் என்ன? பால் பண்ணு தானே? பால் பண்ணு. ஆமா, இந்த சாதா பண்ண தின்றுருக்கு. அந்த கருப்பு நாய் திங்குது, இந்த நாய் திங்கிற கூட மாட்டேங்குது, இதுவும் திங்க மாட்டேங்குது. புதுசாமி, நான் உனக்கு வேற கேக் போடுறேன். வேற பிஸ்கட் இல்லையா? அது ஏதோ பிஸ்கட் போயிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய் எல்லாமே நாலு நாய் கம்முன்னு நிற்குது. இந்த ஒரு நாய் தான் லொல்லு பண்ணிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மீன் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா மீன் மார்க்கெட்டே எல்லா மார்க்கெட்டும் இருக்க மாட்டேங்குது.
இன்னும் போகணும் கொஞ்சம். எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குதா? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். வந்தாச்சு பாருங்க, பெரிய மார்க்கெட்டு. பேக்ரவுண்ட் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன என்ன எல்லாமே இருக்காண்ணா?
காய்கறி மார்க்கெட்டு ஹோல்சேலா வருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம். திருப்பூருக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. நீங்க எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் பிறந்ததுல இருந்து இங்க தாங்க இருக்கிறேன்.
பிறந்ததுல இருந்து இங்க இருக்கு. இவரே வந்தது இல்லையா?
நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வராங்களா பாத்துக்குங்க. மீன் மார்க்கெட்டுக்கு வண்டி கார் எடுத்து உள்ள வர முடியாது. ஃபுல்லா அங்க பாருங்க, டிராஃபிக் எல்லாம் பயங்கரமா இருக்குது. போய் மீனை பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை சோடு கத்திரிக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து அது எல்லாம் கத்திரிக்காய் பெருசு பெருசா இருக்குது. நல்லா காய்கறியும் இருக்குது பாருங்க. நல்லா எலுமிச்சம்பழ கடை.
ஆமா.
என்ன இன்னும் போகணுமா?
இதுக்குள்ள போகணும், அவ்வளோதான்.
இதுக்குள்ளையா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பின்னாடி டிப்பர் வச்சு நின்றுருக்காங்க பாருங்க. வழி அடைச்சிட்டு எதுக்குன்னா நம்ம மீன் வாங்கிட்டு போனோம்னா வெட்டுறக்கு போட்டி போட்டு வாங்கிட்டு போய் வெட்டுறாங்க. இங்கே டீ கொடுக்குறாங்களா இருக்குது. டீ சாப்பிடலாமா? வேணாமா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் முறையாக வந்திருக்கிறோம். ஏதோ ஒரு ஹார்பருக்குள்ள வந்த ஃபீலிங்கு, ஒரு ஹார்பருக்குள்ள வந்த ஃபீலிங்கு. கடற்கரையொட்டி இருக்குமில்ல, அங்கே பாருங்க ஐஸ் போட்டு மீன் பாருங்க.
ஆமா,
இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மீன் என்னென்ன மீன் வருது பாருங்க. அயில மீன் பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடங்க அப்பா, இதே வாரு இல்லை ஐஸ் போட்டு வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எத்தனை மீனுன்னு. அண்ணா இது என்ன மீனுண்ணா?
கோலா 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 பறவைன்னு சொல்லுவாங்க.
ஆ கோலா. இதுண்ணா இதுண்ணா இந்த மீன் பெரிய மீன் தெரியல. இங்க பாருங்க மஞ்சள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க அவரு? இங்க தான் இருக்கிறீங்களா?
நண்டு
இது என்னது? கறி மீனா?
கறி மீன்.
நண்டு செத்து போச்சா? உசுரோட தான் இருக்குதா? செத்து போச்சு. இது அயில மீனாண்ணா? என்னமோ மீன் சொல்லுவாங்க. இங்க வாருது இந்த மீன். இங்க பாருங்க நண்டு. இந்த மீன் பேர் என்ன? என்னது?
அது இந்த
அண்ணா, இது எவ்வளோ? இந்த மீன், இந்த மீன் என்ன பேர் என்ன?
இருக்க
திருக்க, திருக்க மீன். பாத்துங்க இங்க பாருங்க, நெய் மீனா?
இதுதான் நெய் மீன்.
அடா சாமி, எத்தா தண்டிக்குது ஜிலேபி பாருங்க.
அது ஜிலேபி.
கனவா மீன், கனவா மீன்.
கனவா மீன்.
கனவா மீன் எங்க இருக்குது? இங்க பாருங்க. இது என்ன மீன்? அது என்ன பால் சுறாவா? பால் சுறாவா? இது இது என்ன மீன் அது? இங்க பாருங்க எப்படி இருக்குது.
கடல் மீன்.
இது இறாலு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தாச்சோடு இருக்குது மீன். யூடியூப் இதா பாருங்க சாமி. இது என்ன இது? இங்க பாருங்க, மினு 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 மின்னுது அப்படியே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி. இது இங்கே பாருங்க. அண்ணா கனவா மீன் எங்கண்ணா இருக்கு? இதா? அது எவ்வளோங்க கிலோ? 150? ஆ, 1 கிலோ கொடுங்க. நான் இந்த மீன் வாங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கனவா மீன்.
சாப்பிட்ருக்கிறீங்களா? இது
சாப்பிட்டதில்ல, சாப்பிடணும். இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்றேன். 1 கிலோ கேட்குறேன் நான். இங்கே பாருங்க, இது என்னதுங்க? டூனா பீஸா?
மறுபடியும் 500 சொல்கிறேன் எப்படி?
இது என்னது இது? சாமி, இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதா பாருங்க. இதை எடுத்துக்கிறியா?
அது வேண்டாம்.
ஜிலேபி இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. அங்க வாருங்க,
தூண்டி முள்ளோட வந்துருக்குது.
நல்லா இருக்கு. இதை எடுத்துக்கிறியாண்ணா?
இது வேண்டாம்.
வேண்டாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ எப்பா எவ்வளவு பெரிய நண்டு நீ பாருங்க. இறால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி எடுக்கிறாரு. நான் கனவா மீன் வாங்கிட்டேன். நீங்கள் பாறை எடுங்க. உங்களுக்கு சின்ன மீனாக வேணுமா பெரிய மீனாக வேணுமா பாருங்க. அதை எடுங்க, அது கரெக்டாக இருக்கு. ஆ, அதை எடுங்க, கரெக்டாக இருக்குமா? நான் இது கொடுண்ணா. நான் இதையும் போட்டுக்கண்ணா. நோ, இதை வாங்குங்க,
இது அதுலயே போட்டுடலாண்ணா.
போடுங்க, இதை வாங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லா மீனையும் பார்த்தீங்களா? எங்கேயுமே பார்க்காத மீனெல்லாம் இங்கே பார்க்க நாங்கள் பார்க்குறோம். எத்தனை மீன், எத்தனை வெரைட்டி மீன் சாமி. எதை எடுக்கிறது, எதை சமைக்கிறது, எது குழம்பு வைக்கிறதுனே தெரியல. அவ்வளோ மீன்களை இருக்குங்க. பூரா கடல் மீன்லேருந்து ஆற்று மீன்லேருந்து எல்லா மீனுமே இருக்கு. மெயினாக கடல் மீன் தான் அதிகமாக இருக்கு. கொரவா மீன் வாங்கலான்னு பார்த்தா கொரவா மீன் இங்கே எங்கேயும் இல்லையாட்டே தெரியுது. கொரவா மீன் இல்லை, ஏன்னா கொரவா மீன் இல்லை. அதனால் நான் கனவா மீன் வாங்கிட்டேன். வாங்க நாடா, குழம்பு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மீன் வாங்கிட்டு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், மீன் எடுத்தாச்சு. நான் வந்து கனவா, இவர் வந்து பாறை, இவர் வந்து ஜிலேபி.
பாறை எடுத்தேங்க. நான் ஜிலேபி.
பாருங்க கூட்டம், செம கூட்டங்க. நடந்து போற கூட வழி இல்லை, அந்த அளவு கூட்டம்.
ஐயோ கூட்டம். இந்த மீன்
ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை கூட பார்க்க முடியல, அந்த அளவு கூட்டமா இருக்கு. அதனால தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா ஃபேன்ஸ் குவிஞ்சிருப்பாங்க, எங்களை சுத்தி இருப்பாங்க. ஏன்னா மூஞ்சி பார்க்க முடியாத சூழ்நிலை.
ஆமா.
ஏன்னா மீனை பார்த்து வாங்குறதுக்கு இங்க நேரம் சரியா இருக்கு. இங்க ஃபுல்லா நீ சுத்தம் பண்றதுக்கு தனியாக ஒரு இடம் போய் சுத்தம் பண்ணிட்டு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து 6-7 வாஷ் பண்ணுமாமா. கருப்பு பிளட் வந்துட்டே இருக்குமாமா. இது பிளட்டே கருப்பு கலர்ல தான் இருக்குமாண்ணா?
ஆமாண்ணா.
பாருங்க, அங்கே பாறை ஒருத்தர், ஜிலேபி ஒருத்தர், கனவா ஒருத்தர் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு, ஆதிரனையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. வரும்போது வீடியோ எடுக்க முடியல, சாரி. ஆதிரன் தூங்கிட்டு இருக்கிறாரு, எந்திரிச்சோன்னே வீடியோ எடுக்கிறோம். இப்போ வந்து பாருங்க, காயத்ரி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறா. நான் வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டேன்.
கனவா மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த சமையல் வீடியோ செப்பரேட்டாக உங்களுக்கு தனியாக போடுறேன். இப்போ இதை நடந்துட்டு இருக்குது. அது எந்திரிச்சதுக்கு அப்புறம் கன்டினியூ பண்ணுவோம். ஆச்சே கூட்டி தங்க எந்திரிச்சாச்சா? ஆச்சா செல்ல கிட்டி சிரிச்சு காட்டி எல்லாத்துக்கு. ஆச்சா தங்க மயிலி அழகா சிரிச்சு காட்டுறியா மயிலி, குட்டி தங்க மயிலி. என்னடா தங்க செல்ல கிட்டி மயிலி,
தூக்கமே தெளிய மாட்டேங்குது.
தூக்கமே தெரியலையாம்மா. சரி sick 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 sick. Friends, ஃபைனலாக தங்கக்குட்டி எந்திரிச்சிட்டா. அப்படி கனவா மீன் தொக்கு செஞ்சுட்டேன். அந்த வீடியோ வந்து செப்பரேட்டாக சமையல் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறாங்க, அப்லோட் பண்ணுறேன். கனவா மீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டு பார்த்த ஒரு பீஸ் டேஸ்ட்டுக்கு ரத்தம் குடல் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. ஒரு துளி வந்து மீன் ஸ்மெல்லோ எந்த ஸ்மெல்லுமே இல்லை, அருமையாக இருந்துச்சு. மெயினாக வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் முள் இல்லாத மீன் எடுக்கும்னு சொல்லுவாங்க. கனவா மீன் எடுங்க, ஒரு துளி முள் இல்லை, அப்படியே அப்படியே காய் பிணையிற மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
ஈஸியா செஞ்சாச்சு.
அருமையாக இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 350 ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.